முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மணவெளி தொகுதியில் போட்டியிட தயாரா என்று சபாநாயகர் செல்வம் சவால் விடுத்துள்ளார். puducherry சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், மார்ச் 10ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு துணைநிலை ஆளுநர் உரையுடன் சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குகிறது. 12ஆம் தேதியன்று 9:30 மணிக்கு 2025-2026ஆம் ஆண்டிற்கான முழு பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார் என்று தெரிவித்தார். மேலும் பேசிய சபாநாயகர் செல்வம், சமீபத்தில் சபாநாயகர் டெபாசிட் இழப்பார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து தெரிவித்துள்ள நிலையில் அவரது சொந்த ஊரான மணவெளி தொகுதியில் போட்டியிட தயார் என்று சபாநாயகர் செல்வம் சவால் விடுத்துள்ளார். அப்படி போட்டியிட்டால் டெபாசிட் இழப்பார் என்றும் கூறினார். மேலும் இந்த முழு பட்ஜெட்டில் மக்களை கவரும் வகையில் பல்வேறு அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தல் கருத்தில் கொண்டு சலுகைகளுடன் கூடிய பட்ஜெட் தயாரிக்குமாறு அரசு அதிகாரிகளுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மக்களை பற்றி கவலைப்படாமல் முதலமைச்சர், அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் என அனைவரும் ஊழல் செய்து ஒரு ஊழல் ஆட்சி puducherry யில் நடைபெற்று வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். puducherry மணவெளி தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் தவளக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் puducherry காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் ராஜாவாக வலம் வந்தவர்கள் பாஜகவிற்கு சென்று கூஜா தூக்கி வருகிறார்கள். puducherry யில் NR Congress கட்சிக்கு நிர்வாகிகளை நியமிக்காத ரங்கசாமி தமிழகத்தில் போட்டியிடப் போவதாக கூறி கட்சியில் இணைப்பு விழா நடத்துவது வேடிக்கையாக உள்ளது என்றார். puducherry யில் ஒரு ஊழல் மிகுந்த ஆட்சி நடைபெறுகிறது. இங்கு முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் ஊழல் செய்கிறார்கள். இவர்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை என்றும் குற்றம் சாட்டிய நாராயணசாமி, ரெஸ்டோ பார் வைப்பதற்கு 40 லட்சம் ரூபாய் லஞ்சமும், பொதுப்பணித்துறையில் பணிகள் மேற்கொள்வதற்கு 30% லஞ்சமும் ஆட்சியாளர்கள் பெற்று வருவதாகவும் நாராயணசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார். காங்கிரஸ் கூட்டத்தில் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் மூத்த தலைவர் PK Devadas, பொதுச் செயலாளர் இளையராஜா உள்ளிட்ட இளைஞரணி, மாணவரணி மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் போலி ஆன்லைன் பங்கு சந்தை செயலி மூலம் இழந்த ரூபாய் 75 லட்சம் பணத்தை சைபர் கிரைம் போலீசார் மீட்டு ஒப்படைத்தனர். புதுச்சேரியை சார்ந்த தொழிலதிபர் ஒருவர் ஆன்லைன் மூலமாக பங்கு சந்தை வர்த்தகம் செய்வதாக வந்த தகவலை நம்பி ரூபாய் 1 கோடி முதலீடு செய்தார். ஆனால் குறிப்பிட்டபடி லாபம் வரவில்லை. முதலீடு செய்த பணத்தையும் எடுக்க முடியாமல் அந்த தொழிலதிபர் ஏமாற்றப்பட்டார். போலியான மொபைல் செயலி மூலமாக ஏமாற்றப்பட்டதை அறிந்த அவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆன்லைனில் தொழிலதிபர் இழந்த ரூபாய் 75 லட்சம் பணத்தை மீட்டுக் கொடுத்தனர். இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் காவலர் ஜலாலுதீன் ஆகியோருக்கு தொழிலதிபர் நன்றி தெரிவித்தார். பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறி puducherry பெண்ணிடம் ரூபாய் 4.41 லட்சம் மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. puducherry கொய்யவர்பாளையம் பகுதியை சார்ந்தவர் செண்பகவல்லி. இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் செலுத்தி சம்பாதிக்கலாம் என்று நம்பி கூறியுள்ளார். இதனை நம்பி செண்பகவல்லி மர்ம நபர் கூறியபடி 4,41,000 ரூபாயை ஆன்லைனில் செலுத்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து வந்தார். இதன் மூலமாக வந்த பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதேபோல லாஸ்பேட்டை ஜவஹர்லால் 65,000, முத்திரையர்பாளையம் வசுமதி 18,000, கம்லிகாரன்குப்பம் மணிமேகலை 20,200 ரூபாய் இழந்திருக்கிறார். காலாப்பட்டு பகுதியை சார்ந்த மணிபாரதி என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் அமெரிக்காவிலிருந்து உறவினர் பேசுவதாகவும் தனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுவதாகவும் கூறியுள்ளார். இதனை நம்பிய மணிபாரதி அவருக்கு 60,000 அனுப்பி ஏமாந்தார். வெங்கட நகர் பூஜா அசோகன் என்பவர் ஆன்லைனில் துணி ஆர்டர் செய்து ரூபாய் 1,500 இழந்திருக்கிறார். அதேபோல மொத்தம் 6 பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 6,05,700 ரூபாய் ஏமாந்திருக்கின்றனர். இது குறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாய தொழிலாளர்களுக்கு அரசு அறிவித்த வெள்ள நிவாரணம் ரூபாய் 1000 வழங்க வலியுறுத்தி வேளாண் துறை இயக்குநர் அலுவலகத்தை BKMU Puducherry விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் சார்பில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 3 மாதத்திற்கு முன்பு புதுச்சேரியில் கடும் மழை புயல் காரணமாக அனைவரும் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு நிவாரணங்களை அறிவித்து வழங்கியுள்ளது. விவசாய தொழிலாளர்களுக்கு மழை நிவாரணம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. இதற்கான நிதி விவசாய தொழிலாளர் நலச்சங்கத்தில் ஒதுக்கீடு செய்துள்ளது. வேளாண் துறை அதிகாரிகள் அரசு அறிவித்துள்ள நிவாரணம் வழங்குவதற்கான வேலைகளை செய்யாமல் அலட்சியப்படுத்தி வருகிறார்கள். இதுபோல விவசாய தொழிலாளர்களுக்கு மண்வெட்டி, பாண்டு, கடப்பாறை உள்ளிட்ட உபகரணங்களை வழங்குவதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதனை கொடுப்பதற்கும் வேளாண் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வருகிறார்கள். விடுபட்ட விவசாய தொழிலாளர்களை நலவாரியத்தில் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நலசங்கத்தில் உறுப்பினராக உள்ளவர்கள் இறக்க நேரிட்டால் இறந்தவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும். இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. முற்றுகை போராட்டத்தின் போது வேளாண் துறை இயக்குநர் ரோடு நடந்த பேச்சுவார்த்தைகள் மழை நிவாரணம் மற்றும் வேளாண் உபகரணங்கள் மார்ச் 31க்குள் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இப்போராட்டத்தில் திரளான விவசாயிகள் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் காலியாக உள்ள GRS பணியை நிரப்ப வேண்டி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் பஞ்சாயத்துகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலமாக செயல்படுத்தப்படும் மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மூலமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை செயல்படுத்துதல் மற்றும் அதன் நூல் சார்ந்த பல்வேறு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பாளர்களான GRS gram Rozgar Sevak எனப்படும் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 9 ஆகும். ஆனால் GRSல் வெறும் 4 பணியாளர்கள் மட்டுமே தனது தொகுதியில் உள்ளனர். 5 பணியிடங்கள் ஊழியர்களின்றி காலியாக உள்ளன. இதன் காரணமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல கிராமங்களில் MGNREGS பணிகள் மேற்கொள்ளப்படாத சூழல் நிலவுகிறது. மேலும் GRS gram Rozgar Sevak பணியாளர்கள் பற்றாக்குறையினாலும் MGNREGS பணிகள் வழங்கப்படாத காரணத்தினாலும் வறுமை ஒழிப்பு திட்டமான மூலமாக நடைபெறும் பணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முக்கியத்துவம் வாய்ந்த மக்களுக்காக, மக்களின் வறுமை நிலையை மாற்றுவதற்காக அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த MGNREGS திட்டம் சிறப்பான முறையில் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெற்று மக்களின் வறுமை நிலையை போக்குவதற்கு காலியாக உள்ள GRS பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து MGNREGS பணிகள் நடைபெறுவதற்கு வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று puducherry முதல்வர் ரங்கசாமியிடம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை பாளையம் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி JJM திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வருகிறது. இந்த பணி தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த பணி ஒப்பந்ததாரர் பணம் பட்டுவாடா செய்யப்படாததால் பணி நிறுத்தப்பட்டது. அந்த பணி பொது சுகாதார கோட்டத்தின் மூலமாக ரத்து செய்யப்பட்டது. ஆகவே மேற்கண்ட பணியை தொடர்ந்து நடைபெற மாநில அரசின் நிதியின் மூலமாக மேற்கொண்டு நடத்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களிடமும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார். தொடர்ந்து பொதுப்பணித்துறை முதன்மை பொறியாளர் தீனதயாளன் அவர்களிடமும் மனு வழங்கப்பட்டது.
Puducherry சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி 12 நாளாக வாரிசுதாரர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Puducherry சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். தொடர்ந்து பணி நியமனம் வழங்க கோரி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. நேற்று 12வது நாளாக நடைபெற்ற போராட்டத்தில் சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் ரமேஷ், டேவிட் ஆகியோர் தலைமையில் சங்கத்தினர் கோரிக்கை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மகரவிளக்கு காலத்தில் 35 லட்சம் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கியதாக சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தகவல் தெரிவித்துள்ளனர். நடந்து முடிந்த மண்டல மகரவிளக்கு காலத்தில் 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது என்று சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தேசிய தலைவர் சேகர் தெரிவித்துள்ளார். இதில் ஆந்திரா, கர்நாடகா, puducherry, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் மொத்தம் 67 ஐயப்ப சேவா மையங்கள் மூலமாக இதை செய்து முடித்ததாக தெரிவித்துள்ளனர். கேரள மாநிலம் எர்ணாகுளம் நகரத்தில் நடைபெற்ற தேசிய அன்னதான கமிட்டி கூட்டத்தில் இந்த கணக்கு தெரிவித்ததாக அவர் கூறினார். கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 11 லட்சம் பக்தர்கள் இந்த ஆண்டு அதிகமாக இந்த மையங்கள் மூலமாக அன்னப்பிரசாதம் பெற்றுக் கொண்டதாகவும் அந்த கூட்டத்தில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாண்டு சபரிமலை கோவிலில் தரிசனம் செய்த பக்தர்களில் 65 முதல் 70 விழுக்காடு பக்தர்கள் ஐயப்ப சேவா சமாஜத்தால் நடத்தப்பட்ட அன்னதான மையங்கள் மூலமாக பயன்பெற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் ஐயப்ப சேவா சமாஜம் மூத்த நிர்வாகிகளான சேது மாதவன், மோகரன், தேசிய துணைத் தலைவர் குமார், தேசிய பொதுச் செயலாளர் ஈரோடு ராஜன், துணை செயலாளர் வினோத்குமார் மற்றும் தமிழ்நாடு, puducherry மாநில சமாஜம் பொறுப்பாளர்கள் பலரும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் நடைபெற்ற பாலின விழிப்புணர்வு பிரசார நிகழ்ச்சியில் அனைத்து துறைகளிலும் பெண்கள் வளர்ச்சி அடைந்ததாக காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். புதுவை மாநிலம் ஏம்பலம் தனியார் திருமண மண்டபத்தில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பினர் நடத்தும் பாலின விழிப்புணர்வு பிரசாரம் 3 நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அதிகாரி தயானந்தன் டெண்டுல்கர், சைபர் கிரைம் காவல்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பாலின நிபுணர் முருகன், வழக்கறிஞர் ரம்யா சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்புரையாற்றினார்கள். முன்னதாக பாலின விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் பாலின வன்முறைக்கு எதிரான நாடகம் ஆகியன நடைபெற்றது. நடனம், நாடகம் ஆகியன நடைபெற்றது. நடனம் நாடகத்தில் பங்கேற்ற மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மகளிர் கூட்டமைப்பினர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன் நன்றி உரையாற்றினார். திப்ராய்பேட்டையில் இயங்கி வரும் சர்த் இந்தியாவின் ஈடன் பவர் குவாலிட்டி நிறுவனம் சார்பில் குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. puducherry சேதராப்பட்டில் இயங்கி வரும் Eden power quality private limited நிறுவனம் puducherry துப்ராயப்பேட்டையில் உள்ள சர்த் இந்தியாவின் மூலம் இயங்கி வரும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி கொரோனா காலத்தில் நிதி பற்றாக்குறை காரணத்தால் இயங்காமல் இருந்த நிலையில் அப்பள்ளியை மறுசீர் அமைத்து இயங்க நிதியளித்து உதவியது. இன்று நடைபெற்ற விழாவில் ஈடன் நிர்வாக இயக்குநர் சையத் சஜித் அலி, ஈடன் மனிதவள மேம்பாட்டுத்துறை மேலாளர் அந்தோணி ஜெயக்குமார் மற்றும் சர்த் இந்தியா தலைவர் சிவராமன் ஆல்வா ஆகியோர் பயனாளி குழந்தைகள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் ஈடன் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் முன்னிலையில் இத்திட்டத்தை குத்துவிளக்கேற்றி தொடங்கினார். மேலும் இத்திட்டத்தால் பயனடையும் குழந்தைகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டது. கோரன் ஏரோ பைலட் அகாடமியின் தலைமை அலுவலக தொடக்க விழாவில் பங்கேற்க puducherry முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களை சந்தித்து நிர்வாகிகள் இன்று அழைப்பு விடுத்தனர். கோரன் ஏரோ பைலட் அகாடமியின் தலைமை அலுவலகம் புதுச்சேரியில் வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி தொடங்கப்படவுள்ளது. இந்த தொடக்க விழாவில் கலந்து கொள்ள puducherry முதல்வர் ரங்கசாமியை இன்று சட்டப்பேரவையில் நிர்வாகிகள் அழைப்பு விடுத்தனர். மேலும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஏனைய அமைச்சர்களையும் சந்தித்து நிர்வாகிகள் அழைப்பு விடுத்தனர். இந்த சந்திப்பின் போது கௌரன் ஏரோ பைலட் அகாடமியின் சேர்மன் சந்திரபோஸ், துணை சேர்மன் அப்படன் ராஜ், இயக்குனர் விஜயானந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். puducherry வேதபுரீஸ்வரர் மற்றும் வரதராஜ பெருமாள் கோவிலில் இ உண்டியல் சேவையை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத வேதபுரீஸ்வரர் கோவில் மற்றும் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் கோவிலில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் இ உண்டியல் சேவை துவக்க விழா நடைபெற்றது. வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் இ உண்டியல் சேவையை துவக்கி வைத்தார். கூட்ட நெரிசல் காலத்தில் பக்தர்கள் தங்களது காணிக்கையை வழக்கமான உண்டியலில் செலுத்துவதற்கு சிரமம் ஏற்படுவதால் தற்போது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் ஆலய வளாகத்தில் 8 இ உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. வங்கியின் puducherry மண்டல அலுவலக முதன்மை மேலாளர் ரவிசங்கர் சாஹூ, உதவி பொது மேலாளர் எபினேசர் சோஃபியா, puducherry பிரதான கிளை சீனியர் மேலாளர் இளவழகன், கோவில் நிர்வாக அதிகாரி சீனிவாசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
Puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் விவசாயிகளை கௌரவிக்கும் விழா, விவசாயிகள் கௌரவ நிதி வழங்குதல் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை வேளாண் தொழில்நுட்ப மேலாண்மை முகமை மற்றும் குருமாம்பேட் பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையம் சார்பில் விவசாயிகளை கௌரவிக்கும் விழா, விவசாயிகள் கௌரவ நிதி வழங்குதல் நிகழ்ச்சி puducherry கருவடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பீகார் பகல்பூரில் பிரதமர் modi விவசாயிகள் கௌரவிப்பு விழாவின் நேரலை அகன்ற திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. விழாவிற்கு வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை தாங்கினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதியின் கீழ் 19வது தவணை நிதி உதவி வழங்கும் நிகழ்வில் puducherry மாநிலத்தில் மொத்தமாக 8015 பேருக்கு தலா ரூபாய் 2000 வீதம் மொத்தம் 1,60,30,000 ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. விழாவில் அரசு செயலர் நெடுஞ்செழியன், துறை இயக்குநர் வசந்தகுமார், பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலைய கூடுதல் முதல்வர் விஜயகுமார், வேளாண் இயக்குநர் ஜாகிர் ஹுசேன், தோட்டக்கலை பிரிவு சண்முகவேலு மற்றும் அதிகாரிகள், விவசாயிகள் பலரும் கலந்து கொண்டனர். காவல்துறையின் நடவடிக்கைகள்தான் அரசின் மீதான மக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும் என்று புதுவையின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார். puducherry காவல்துறை சார்பில் மக்கள் குறை தீர்க்கும் நிகழ்வை தொடரும் வகையிலான மக்கள் மன்றம் தொடக்கம், பள்ளிகளுக்கான புகார் பெட்டிகள் வழங்குதல், மக்கள் குறை தீர்ப்பதில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் மற்றும் சிறந்த காவல் நிலையங்களுக்கான ISO சான்றிதழ் வழங்கல், புதுவை காவல்துறைக்கான பாடல் வெளியீட்டு விழா இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மக்கள் மன்றத்தை தொடங்கி வைத்து சான்றுகளை வழங்கி காவல்துறை பாடலை வெளியிட்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய ஆளுநர் கைலாசநாதன், காவல்துறையின் நடவடிக்கைகளே மக்களிடையே அரசு மீதான நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். தற்போது சமூகத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி வருகிறது. இது சரியல்ல. ஆகவே பள்ளிகளில் குழந்தைகளுக்காக புகார் பெட்டி வைக்கப்படுகிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங், காவல்துறை துறைத் தலைவர் அசோக்குமார் சிங்லா, துணைத் தலைவர் சத்யசுந்தரம் உட்பட காவல்துறையின் அதிகாரிகள் பலரும் பங்கேற்றனர். சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் குழப்பங்களை ஏற்படுத்தி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட இருந்த 2% இடஒதுக்கீட்டில் திட்டமிட்டு துரோகம் இழைக்கும் அதிகாரிகளை கண்டித்து அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் குழப்பங்களை ஏற்படுத்தி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட இருந்த 2% இடஒதுக்கீட்டில் திட்டமிட்டு துரோகம் இழைக்கும் அதிகாரிகளை கண்டித்து ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் அண்ணா சிலை அருகே அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் பஹுலா காஜா கமல், இக்பால் பாபு, முகமது அலி, முகமது அப்துல் ரஹீம் அப்துல்லா, அஜித் ஜாஃபர் அலி, முகமது ஜருல்லா ஷெரீப் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழ்நாடு puducherry மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன், லோக ஐயப்பன், ஷாஜகான், சுகுமாரன், அழகர், கலைப்பிரியன், தீனா, சகாயராஜ் மற்றும் சமூக அமைப்பினர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடத்தினை என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி நாராயணசுவாமி கேசவன் தனது சொந்த செலவில் புனரமைத்து கொடுத்துள்ளார். puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடங்களை சரி செய்து தரும்படி உழவர்கரை சட்டமன்ற தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகியும் சமூக சேவகருமான நாராயணசுவாமி கேசவனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையேற்று ஜே ஜே நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி மையத்தினை நேரில் சென்று ஆய்வு செய்து அதனை தனது சொந்த செலவில் புனரமைத்து புதுப்பித்துக் கொடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். மேலும் மற்றொரு அரசு அங்கன்வாடி மையத்தையும் புனரமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவையொட்டி கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கிராமத்தில் விழுப்புரம் மாவட்ட அதிமுக செயலாளர் CV Shanmugam MP நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பாக்கம் கிராமத்தில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் மிட்டா மண்டகப்பட்டு கே ராமதாஸ் தலைமை தாங்கினார். வானூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் சக்கரபாணி, பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி வேலு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சாந்தி ராமச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கௌரி பாலகிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத் தலைவர் ஏழுமலை வரவேற்றார். விழுப்புரம் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam MP ஏழை எளியோர் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர்கள் PS Velu, DS Arumugam, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கே துரை, மாவட்ட பேரவை இணை செயலாளர் கே சக்திவேல், மாவட்ட பிரதிநிதி ஆர் சேகர், மாவட்ட பேரவை துணைத் தலைவர் we Venkatesan, ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சந்திரசேகர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் BSM Murugan, ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் எஸ் சண்முகம், கிளை செயலாளர் முனியசாமி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர்கள் என் அய்யனார், ஏ மதியழகன், மாவட்ட பாசறை துணைத் தலைவர் சு சுமன்ராஜ், ஒன்றிய பேரவை இணை செயலாளர் கே குமரன், மாவட்ட மாணவரணி தலைவர் ஆர் மனோகர் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் மிட்டா மண்டகப்பட்டு கிளை செயலாளர் கே செல்வம் நன்றி உரையாற்றினார். அபிஷேகப்பாக்கம் முதல் TN பாளையம் வரை புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் முதல் TN பாளையம் வரை உள்ள பிரதான சாலையை புதிய தார் சாலையாக அமைக்க தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் சிறிய நடவடிக்கையின் பேரில் பொதுப்பணித்துறை மூலமாக ரூபாய் 1.39 கோடி மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அதனை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் கோபி, இளைநிலை பொறியாளர் நடராஜன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் NR Congress பிரமுகர் மனோகர், TN பாளையம் கூட்டுறவு சங்க தலைவர் சுகதியா, மாயகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், ஜானகிராமன், கதிரேசன், உமா, வீரபாலன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வராகி ராகுல பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜமாதாங்கி கால பைரவர் பத்ரகாளி மகா வராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, நாற்றங்காய் பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம் நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம், சோடச சுப்ரசாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வராகி வழிபட்டாள் தீராத கடன், கல்யாணம், புத்திரபாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாகதோஷங்களும் பரிகாரங்களும் செய்யப்பட்டு அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வராகி உபாசாகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.